ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு நியூ இயர் புத்தாண்டுக்காண்டி ஆஃபர். இந்தியா முழுக்க ஆயிரம் ரூபாய்க்கு மேலே வாங்குறவங்களுக்கு ஃப்ரீ ஷிப்பிங். உங்களுக்கு எந்த ஸ்டேட்டாக இருந்தாலும் உங்களுக்கு ரன்னிங் மெட்டீரியல். இது அறுபது ரூபா வரும் சாலு.
ம்
பேண்ட்டு டாப்பு மீட்ரு எண்பது ரூபா வரும் உங்களுக்கு. இது பாவாடை சட்டை ஸ்கர்ட்டும் தச்சுக்கலாம். இது பேண்ட்டு டாப்பு, இது ஷால். ஷால் நல்லா சாஃப்டாக இருக்கும், காட்டன் இருக்கும். சேலைக்கு நல்லா இருக்கும், லைட் வெயிட்டாக தான் இருக்குது, நல்லா இருக்கும். போட்டு அக்காபா ப்ளவுஸு, ஏதாவது ஒயிட் ப்ளவுஸு நல்லா போட்டுக்கலாம், நல்லாயிருக்கும்.
ம்
யூஸ் இது துப்பட்டா நல்லாயிருக்கும். Top pant. இது ஜெய்ப்பூர் செட்டுக்கா.
ம் ஓ, அப்பா பையனுக்கு, அம்மா பொண்ணு, அப்பா பையன்.
இது நல்லா டே ஆ தச்சுக்கலாம். ஆ தச்சு பதினெட்டு கிலோ வரைக்கும் இருக்கு.
ம்
யூனிக் திசு அவைக்கில கலம் அவைக்கில தூபுலு திசு அவைக்கில காத்தம் சில காத்தம் அவைக்கில தூபுலு திசு. இப்போதைக்கு ட்ரெண்டிங்காக போய்கிட்டு இருக்கு. அந்த கிராப் டாப்புங்கிறாங்க, இது நல்லா போய்கிட்டு இருக்கு.
ம்
இது கிராப் டாப் தச்சு ஸ்கர்ட். இனிய புத்தாண்டு நல்வாழ்த்துக்கள், ஹாப்பி நியூ இயர் எல்லாருக்கும். மதுரை முருகாஸ் ஃபேப்ரிக்லேருந்து பேசுகிறோம். உங்களுக்கு இந்த மாதம் உங்களுக்கு நியூ இயர்னால ஆயிரம் ரூபாய்க்கு மேலே எடுக்கிற எல்லாத்துக்கும் ஃப்ரீ ஷிப்பிங். அது அதர் ஸ்டேட் இந்தியா முழுக்க எல்லாத்துக்கும் அனுப்பலாம்னு இருக்கோம். நீங்கள் ஆதரவு தருவீங்க ந- நம்பிக்கையோடு இருக்கோம். இப்போ பார்க்க போகிறது நீங்கள் காட்டன் மெட்டீரியல் கலெக்ஷன். இந்த மாதம் நிறையா கலெக்ஷன் வந்திருக்கு. வீடியோ ஸ்லோவாக ஸ்கிப் பண்ணால் பாருங்கள். ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து வாட்ஸ்அப் எடுத்தால் நாங்கள் உங்களுக்கு ஆர்டர் உங்களுக்கு உடனே அனுப்பிடுறோம் உங்களுக்கு.
இப்போ ஃபர்ஸ்ட் கலெக்ஷன் பார்த்துடலாமா?
ஃபர்ஸ்ட் கலெக்ஷன் பார்க்கலாங்க. இதுக்கெல்லாம் ஜெய்ப்பூர் காட்டன்.
ம் ம்
ஜெய்ப்பூர் காட்டன் ஸ்பெஷலே வந்து இந்த இப்போதைக்கு ட்ரெண்டிங்காக போய்கிட்டு இருக்கு. அந்த கிராப் டாப்புங்கிறாங்க, இது நல்லா போய்கிட்டு இருக்கு.
ம்
இது கிராப் டாப் தச்சு ஸ்கர்ட்டு டாப்பு ஜீன்ஸ் பேண்ட்டு எல்லாத்துக்கும் போட்டுக்கிறாங்க.
ஆமா,
இது டாப்பு, இது பேண்ட்டு.
தம்பி மாடலுக்காக தச்சே கொண்டு வந்துட்டாங்க.
இது நல்லா மாடல்.
சூப்பர்.
ஆமாம், இப்போ வந்து கம் பாக்கெட் வச்சு தச்சு போடுறாங்க.
ம்
நல்லா ட்ரெண்டிங்காக போய்கிட்டு இருக்கு.
Double packet. ம்
டபுள் பாக்கெட். இது பியூர் ஜெய்ப்பூர் காட்டனால நல்லா அதர் ஸ்டேட் வரைக்கும் போய்கிட்டு இருக்கு.
சூப்பர். ஜெய்ப்பூர் காட்டன்ல crop top design.
ஆமாம், Crop top. இது அதர் கண்ட்ரி. இது வந்து டாப்பு, இது ஸ்கர்ட்டு, பேண்ட்டு டாப்பு, இது டாப்பு, இது ஸ்கர்ட்டு, இந்த மாதிரி போகுது.
ம்
இது அம்மா, அது பொண்ணு.
ஓ, இது ஃபேமிலி பேக்கு.
ஆமாம், அம்மா அது பொண்ணு, அந்த மாதிரி.
சூப்பர்.
ஆமாம், காம்போவாக போட்டுக்கணும்.
காம்போவா போட்டுக்கலாம்.
இது நல்லா Long skirt.
ஸ்கர்ட். ம்
இந்த மாடல் வந்து ஒரு வயசுலேருந்து ஐம்பது அறுபது வயசு வரைக்கும் போட்டுக்கலாங்க.
ம் ம்
அந்த மாதிரி அதர் கண்ட்ரி இதுக்கெலாம் ஃப்ரான்ஸு, இத்தாலி, ஸ்பெயின் இந்த மாதிரி போடுறவங்களுக்கு போடுறாங்க.
ம்
இது நாங்கள் கஸ்டமைஸ் பண்ணி அனுப்புறது தான் இது. இது மேன் இந்தியன் சட்டை, ஒரு யூரோப் சட்டை.
ஜென்ஸுக்கும் தச்சாச்சு.
ஆ ஜென்ஸுக்கும் கஸ்டமைஸ் பண்ணி வச்சுக்கலாம் நீங்கள்.
சூப்பர்.
இது மாதிரி ஷர்ட் அது. இது அவங்க பையனுக்கு இந்த மாதிரி வச்சுருக்காங்க.
ஓ, அப்பா பையனுக்கு, அம்மா பொண்ணு, அப்பா பையன்.
ஆ தச்சுக்கலாம். ஆ தச்சுக்கலாம்.
சூப்பர்.
இது எலாஸ்டிக்கு.
இந்த மாதிரி தச்சு போட்டுக்கலாம்.
சூப்பர். இது ஃபுல்லாக ஜெய்ப்பூர் காட்டன்.
ஆமாம், இது வந்து அங்கே அதர் கண்ட்ரி அதர் ஸ்டேட்டு நல்லா போய்கிட்டு இருக்கா.
ம் ம்
ஸ்கர்ட்டு டாப்புக்கு தான் நல்லா வேல்யூ நல்லா போய்கிட்டு இருக்கு, ரெகுலராக போகிறது. இந்த மாதிரி தச்சு போட்டுக்கிறது. இது ஃப்ரான்ஸில் வந்து எப்படி மக்கள் எலாஸ்டிக் ஜிப்பு அவைக்கிலே ஜிப்பு அவைக்கிலே திசு அவைக்கிலே காத்தம் அவைக்கிலே துனிக் அவைக்கிலே மாஸ்குர்த் அவைக்கிலே துவாக்கத் அவைக்கிலே துனிக் அவைக்கிலே கலம் அவைக்கிலே து துனிக் திசு அவைக்கிலே கலம் அவைக்கிலே தூப்புலு திசு அவைக்கிலே காத்தம் சில காத்தம் அவைக்கிலே தூப்புலு திசு போம் அவைக்கிலே சமயம் அவைக்கிலே திசு அவைக்கிலே காத்தம் அவைக்கிலே we அவைக்கிலே கலம் அவைக்கிலே we அவைக்கிலே ஜிப்பு அப்படின்னு சொல்லுவோம். நல்லா போகும் அவங்களுக்கு. இப்போ லாஸ்ட் டைம் நல்லா போயிட்டு இருந்துச்சு. இது அங்கே வந்து ஒரு வயசுலேருந்து அறுபது அறுபது எழுபது வயசு செங்காந்த் ஏஜ் அவைக்கிலே சிசாந்த் ஏஜ் அவைக்கிலே தவாய போம் சமயம் அவைக்கிலே ஜீப்பு அவைக்கிலே துனிக் அவைக்கிலே துவாக்கத் அவைக்கிலே கலம் கலம் அவைக்கிலே ஜீப்பு அவைக்கிலே கலம் அவைக்கிலே துனிக் திசு அவைக்கிலே கலம் போம் அவைக்கிலே mesure அவைக்கிலே துனிக் கம் mesure avec les soumises comme ça avec les différents avec les unis avec les bambino c'est là France avec les France.
பிரான்ஸ்காரவங்களுக்கு புரியும்.
Last time வந்தாங்க friend friend and family she making sometime order she I she send photo I he order I will send a courier.
ஆ okay. ம் ம் super. ம் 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 Super.
இது வந்து மெட்டீரியல்க்கா.
ம் ம்
இது ஸ்கர்ட்டாக வந்து வச்சுக்கலாம், நீங்கள் டாப்பாக வந்து வச்சுக்கலாம். இது ஸ்கர்ட்டு டாப்பு இல்லை பேண்ட்டு டாப்பு இந்த மாதிரி தைச்சிக்கலாம். மிக்ஸ் மேட்ச் பண்ணி தைச்சிக்கலாம்க்கா.
ம் இதெல்லாம் மீட்ரு என்ன ப்ரைஸ்?
தொண்ணூறுரூவாக்கா மீட்ரு நைன்ட்டி ருபீஸ் தான் வரும்.
ரெண்டுமே இந்த கிளாத்தும் இந்த கிளாத்தும்.
ஆ நல்லாயிருக்கும் ஜெய்ப்பூர் காட்டன். ஆமாம், இந்த கிளாத் தொண்ணூறுரூபா.
ம் தொண்ணூறுரூபா.
இந்த மாதிரி சம்மர் விண்டர் எதுக்கும் போட்டுக்கலாம், நல்லாயிருக்கும் யூஸ் பண்ணுறதுக்கு.
ம் ம் ஜனவரி மாதம் மட்டும் தௌசண்ட் ருபீஸ்க்கு மேலே பர்ச்சேஸ் பண்ணுறவங்களுக்கு free Shipping.
ம் ஃபுல்லாக அதர் ஸ்டேட்டு எல்லாத்துக்கும் ஃப்ரீ shipping. Dress material மட்டும் தான்க்கா. லைனிங் ஃபேப்ரிக் வாங்குறாங்க, லைனிங்க்கும் துப்பட்டாக்கும் ஃப்ரீ ஷிப்பிங் கிடையாதுக்கா.
ஆ ஆ ஓகே ஓகே.
ட்ரெஸ் மெட்டீரியல் மட்டும் தான் உங்களுக்கு. ஒரு சில அதுவும் கேட்குறாங்க, அதுக்கான சொல்ல வரேன்.
ம் லைனிங் துப்பட்டாவுக்கு மட்டும் கிடையாது.
ஃப்ரீ ஷிப்பிங் கிடையாது, அதுக்கு மட்டும் தனி சார்ஜ் வரும்.
ஓகே.
மித்தபடி ட்ரெஸ் மெட்டீரியல் உங்களுக்கு ஜெய்ப்பூர் காட்டனில் எந்த cotton regular wear, daily wear, office work பண்ணுறாங்க எல்லாம் ஃபேப்ரிக் ட்ரெஸ் மெட்டீரியல் ஃபுல்லாக உங்களுக்கு ஃப்ரீ ஷிப்பிங் தான்.
ம் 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 ம்
ஆயிரம் ரூபாய்க்கு மேலே வாங்குறவங்க.
ம்
இது ஜெய்ப்பூர் செட்டுக்கா.
ம்
இது நல்லா ரெகுலராக போடுறது. இதுலேயே ஒரு முப்பது செட்டு வரைக்கும் இருக்குது. முப்பது டிஃப்ரெண்ட் டிஃப்ரெண்ட் கலர் இருக்குக்கா.
ம்
இப்போ அடுத்து என்ன பார்க்க போகிறோம்னா அக்கோபாலே பிளெயின்க்கா. அக்கோபால பிளெயின் இது மீட்டர் ஹண்ட்ரட் ருபீஸ் தான் வரும்.
ம்
ஃபார்ட்டி ஃபோர் இன்ச்சஸ் நல்லா சாஃப்டாக இருக்கும். கலர் கேரண்டிக்கா. டெய்லி வேர் யூஸ் பண்ணிக்கலாம். லைனிங் போட்டு தச்சுக்கணும். இப்போலாம் டாப்ஸு கவுனு மேக்ஸிக்கு எடுத்துக்கிறாங்க. மூணு நாலு அஞ்சு மீட்டர் வரைக்கும் எடுத்துக்கிறாங்க. இது ஃபார்ட்டி ஃபோர் இன்ச்சஸ்ஸு. இது நல்லா டாப்ஸு கவுனுக்கு நல்லா இருக்கும் மேட்சியாக.
சரி.
ஒரு இப்போ இருபது கலர் வரைக்கும் இருக்கா.
இது ஹக்கோபால பிளைன்.
ஆ கபால பிளைனு. இது ட்ரெண்டிங்காக போன கிறிஸ்மஸ்க்குன்னு போனது தாங்க இது. இது நல்லா போச்சு. இது நூற்றி இருபத்தஞ்சி ரூபா, ஒன் டுவெண்ட்டி ஃபைவ் வருது.
கிறிஸ்மஸ்.
ஆமாம்,
ம்
இது இது பேண்ட்டு டாப்பு அந்த மாதிரி வரும். இதில் க்ரெஸ்லேயே ஒயிட்டு இந்த மாதிரி மேக்ஸி மேட்ச் மிக்ஸ் மேட்ச் பண்ணி தச்சுக்கிறாங்க கவுனுக்கு.
ஆமாம், இது க்ரஸ்ட் கிளாத் சார், சூப்பராக இருக்கு.
இது நல்லா வந்துட்டு போச்சு, இது நிறையா வந்துச்சு போயிடுச்சு.
ம்
இந்த மாதிரி இருக்கு. இது நல்லா இருக்கு. இதில் பிளெயின் இருக்கு, டிசைன் இருக்குது. இப்போ பார்த்தது இப்போ வந்து டிசைனு ஒவ்வொரு கலராக எடுத்து அது ஸ்கிரீன் ஷாட் எடுத்து வாட்ஸ்அப்பில் அனுப்புனாலே நான் கொரியர் போட்டு விட்ருவாங்க.
ம் ம் ம்
இது டாப்பு, இது பேண்ட்டு, நீட்டாக இருக்கும், போட்டுக்கிறதுக்கு யூஸ் பண்ணுறதுக்கு நல்லாயிருக்கும். இது டாப்பு, இது பேண்ட்டு.
இதோட ப்ரைஸ் வந்து one twenty Rupees மீட்ரு, எண்பது ரூபா.
one twenty. இது ரயான் பேண்ட்டு எண்பது ரூபா தான்க்கா வரும்.
ஓகே.
நல்லா இருக்கும் குவாலிட்டி.
ம்
இது டாப்பு பேண்ட்டுக்கா, மிக்ஸ் மேட்ச் பண்ணி போட்டுக்கலாம். இது டாப்பு, இது பேண்ட்டு.
நல்லா ஸ்கின் கலர், நல்லா இங்கிலீஷ் கலரில் இருக்காது.
ஆமாம், டெய்லி வேறு ஆஃபீஸ் வேறு போட்டுக்கலாம்.
ம்
நல்லா இங்கிலீஷ் கலர். இது பிங்க்கு டாப்புக்கா.
ம்
இது டாப்பு, இது பேண்ட்டு, நல்லா போட்டுக்கலாம். டாப்பு, இது பேண்ட்டு, இது டாப்பு, இது பேண்ட்டு,
ம்
டாப்பு, பேண்ட்டு.
ம் பேண்ட் வந்து ரயான்லையும் கிடைக்கும், கிரேப்லையும் கிடைக்கும்.
இல்லை, ஆமாம், கிரேப்லேயும் கிடைக்குங்க.
ம்
கிரேப்னா மீட்டர் நாற்பது ரூபா, ரயானா நான் எண்பது ரூபா வருங்க.
ம் ம்
அதுவும் பேண்ட்டுக்கு யூஸ் பண்ணுறாங்க. பட்டியாலா பேண்ட், பலாசா பேண்ட் வச்சு இந்த மாதிரி வரும்.
சரி. ம்
பேண்ட்டு டாப்பு செட் செட்டாக இருக்கும். அது ஒரு இருபது செட்டு இருக்கா.
ம்
ஸ்கிரீன்ஷாட் எடுத்து வாட்ஸ்அப்பில் அனுப்புனா கொரியர் போட்டு விட்டுருவாங்க.
ம்
ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு நியூ இயர் புத்தாண்டுக்காண்டி ஆஃபர். இந்தியா முழுக்க ஆயிரம் ரூபாய்க்கு மேலே வாங்குறவங்களுக்கு ஃப்ரீ ஷிப்பிங். உங்களுக்கு எந்த ஸ்டேட்டாக இருந்தாலும் உங்களுக்கு ஃப்ரீ ஷிப்பிங், ஒரு வாரத்தில் டெலிவரி ஆகிரும். அதே மாதிரி லோக்கலுக்கு அதே மாதிரி ரெண்டு நாளில் டெலிவரி ஆகிரும் உங்களுக்கு. அதே மாதிரி உங்களுக்கு நம்ம கடையில் மெட்டீரியல் ஃபுல்லாக பார்க்கணுன்னா வாட்ஸ்அப் லிங்க் ஒன்று வரும், அதில் நீங்கள் கேட்லாக் இருக்குது, அதுக்குள்ளேயே நீங்கள் போய் பார்க்கலாம். அதே மாதிரி இன்ஸ்டாகிராம் ஒன்று இருக்குது, அதுலேயும் லிங்க் வரும், நீங்கள் அதுலேயே நீங்கள் பார்க்கலாம். அதை எடுத்து ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து வாட்ஸ்அப் பண்ணால் எங்களுக்கு நாங்கள் வந்து ஃபோட்டோ அனுப்புகிறோம். உங்களுக்கு உங்களுக்கு கலெக்ஷன் ஃபுல்லாக அனுப்பிவிட்றோம். நீங்கள் அதை செலக்ட் பண்ணி நான் கொரியர் போட்டுருவோம். பிளைன் சில்க் காட்டன் வந்துச்சுக்கா. இப்போ சில்க் காட்டன்லேயும் செக்குடு புட்டாம் டிசைன் வந்திருக்கா.
ஓ
இப்போ இதுலேருந்து சில்க் காட்டனில் பேண்ட்டு இது தொண்ணூறுரூவா வரும், இது நூறுரூவா வருங்க்கா.
ம்
சில்க் காட்டன் நல்லாயிருக்கும்.
ம்
மெட்டீரியல் க கலர் கேரண்டி, பேடாக சாயம் போகாது, சுருங்காது. இது பே பேண்ட்டு, இது டாப்பு மிக்ஸ் மேட்ச் பண்ணி தச்சுக்கிறாங்க.
ம் ம்
இது மூணு கலர் இருக்குது.
Silk cotton.
Silk cotton, சில்க் காட்டனில் இது இருக்குது.
ம்
இந்த இதில் இப்போதைக்கு ட்ரெண்டிங்காக இப்போ செக்ஸ் வந்திருக்கு.
ம்
இது சைடில் ஓப்பன் வச்சு சைடில் மிக்ஸ் மேட்ச் பண்ணி தனிச்சுக்கிறாங்க இந்த மாதிரி.
ஓ.
இது பேண்ட்டு சைடில் கைக்கு, இது நடுவில் பைப்பிங்க்கு இந்த மாதிரி எடுத்துக்கிறாங்க.
ம் ம் ம்
இதில் ஒரு எட்டு கலர் வரைக்கும் இருக்குது. இது பாவாடை சட்டை ஸ்கர்ட்டும் தச்சுக்கலாம். இதுக்கு மேட்சிங்காக உள்ள கலர் பிளெயினாக வரும்.
ம்.
இந்த மாதிரி தச்சு போட்டுக்கிறாங்க. இது மீட் நூறுரூவா வரும். நல்லாயிருக்கும், மெட்டீரியல் நல்லாயிருக்கும்.
இதெல்லாம் காட்டன் இல்லை, silk cotton.
silk cotton, Silk cotton நல்லாயிருக்கும்,
Silk cotton fabric.
வேர்க்காது, சாஃப்டாக இருக்கும்.
ம் ம்.
வாஷ் பண்ண வாஷ் பண்ண சாஃப்ட் ஆகிட்டே இருக்கும். இது நல்லாயிருக்கும் மெட்டீரியல்.
மீட்ரு நூறுரூபா.
மீட்ரு நூறுரூவா இருக்கும். இது பேண்ட்டு டாப்பு த்ரீ பீஸ் செட்டுக்கா இப்போ வந்திருக்கு.
ம் ம்
பியூர் காட்டன். ஃபஸ்ட் லைட்டாக சிங்கேஜ் இருக்கும், ஆனால் பியூர் ஹண்ட்ரட் பர்சன்ட் காட்டன். இது நல்லாயிருக்கும் யூஸ் பண்ணுறதுக்கு. பேண்ட்டு டாப்பு சால் இது பார்க்குறோமாக்கா? ஆ
ம் ம். Three piece set.
ஆமாம், த்ரீ பீஸ் செட்டு.
ம்.
இது பேண்ட்டு, இது டாப்பு போட்டு இது உங்களுக்கு ஷால்.
ஷால்
ஷாலில் எல்லாம் அதே ஒரே கலரில் டிசைனாக வரும்.
நல்லா அகலமாக இருக்கு.
மீட் நல்லாயிருக்கும்.
ம்
இது டெல்லியில் நல்லா ட்ரெண்டிங்காக போனது தாங்க.
ம்
காட்டன் நல்லா போகும். இது வந்து நம்ம ஊருக்காரவங்க பேண்ட்டு ரெண்டு மீட்ரு, டாப்பு ரெண்டரை மீட்ரு, ஷால் ரெண்டே கால் எடுப்பாங்க.
ம் ம்
அங்கே நார்த் சைடில் வந்து காக்ரா ஊனா அப்படி எடுப்பாங்க.
ம் ம் ம்.
இது வந்து காக்ரா, இது ப்ளவுஸு, இது ஊனா அப்படி எடுப்பாங்க. பாவாடை, சட்டை, தாவணி அந்த மாதிரி மூணு பீஸாக போகும்.
ஓ, ஓகே. ஆ. ம் ம்.
நல்லா ட்ரெண்டிங்காக போகுது. இது மீட்ரு வந்து எண்பது ரூபா வரும்.
எண்பது எண்பது.
மீட்ரு எண்பது ரூபா. இது சால் வந்து மீட்ரு அறுபது ரூபா.
ஓ.
அதே சேரி ஹைட்டுக்கு தான் இருக்கும். வேணுங்கிற அளவு வெட்டிக்கலாங்க.
ம்.
இது அதே மாதிரி தான் பேண்ட்டு டாப்பு சால். இது எட்டு கலர் இருக்குது.
இந்த துணி ரெண்டுமே எண்பது ரூபாய். இது மட்டும் ஷால் மட்டும் அறுபது ரூபாய்.
ஆமாம், பேண்ட்டு டாப்பு எண்பது ரூபா, சால் மட்டும் மீட்ரு அறுபது ரூபா.
ம் ம் ம்.
வேணுங்கிற அளவு வெட்டிக்கலாம், ரன்னிங் மெட்டீரியல்லாம். இது pant top pure cotton.
Okay.
இது டாப்பு, இது பேண்ட்டு, இது shawl.
ம்.
Three piece set.
black சூப்பராக இருக்கு.
Shawl நல்லாயிருக்கும், லாங்காக இருக்கும். இது ஷாலு, இது பேண்ட்டு, இது டாப்பு போட்டுக்கலாங்க.
சூப்பர்.
இது அதே நார்த் இந்தியாவில் வந்து இது பாவாடை, அது ப்ளவுஸு, இது பாவாடை, இது தாவணி அந்த மாதிரி. இது பாவாடைக்கா, இது ப்ளவுஸுக்கா, இது தாவணி மாதிரி போட்டுக்கிறாங்க.
ம் ம் ம்.
காகரா ஊனா அந்த மாதிரி சொல்கிறாங்க. இது நல்லாயிருக்கும். இது பேண்ட்டு, இது டாப்பு, இது ஷால். ஷால் நல்லா சாஃப்டாக இருக்கும், காட்டன்.
நல்லா இருக்கு பார்க்க. ம்
மல்டி பர்பஸ் தான். நல்லா ஹைட்டாக இருக்கும். மூணு மீட்ரு மூன்றரை மீட்டர்னா ஷால் கேட்பாங்க, அவங்களுக்கு யூஸ் ஆகும்.
ம் ம்.
எல்லாமே ஒரே ப்ரைஸ் தான்.
ஆமாம், ஒரே ப்ரைஸ் தான். பியூர் காட்டன் உங்களுக்கு.
ம்
கொஞ்சம் சுருங்கும், சிங்கேஜ் இருக்குது. கொஞ்சம் வாஷ் பண்ணும்போது கொஞ்சம் பெரு சிறுசாக இருக்கும்.
ம்
அது கொஞ்சம் பெருசாக வச்சுக்கிறோம். நல்லா pure cotton, hundred percent cotton.
ம் இதில் வந்து இது பேண்ட்டு, இது டாப்பு, இது ஷால்.
Pant shawl,
okay. Pink செம்மையாக இருக்கு.
இது ஷாலு. ஆமாம்,
ம்
இது பேண்ட்டு. இது ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து வாட்ஸ்அப்பில் அனுப்பிடுவோங்க்கா. இது ஃபோட்டோவில் எங்களுக்கு கடை வராது.
ஓகே.
அதே மாதிரி ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து வாட்ஸ்அப் அனுப்புகிறோம், மொதல் கொரியர் அனுப்பிடுறோங்க.
ம் ஓகே.
அப்பப்போ போடுறது கொரியர் போட்டு விட்ருவோங்க. இது பேண்ட்டுக்கா, பேண்ட்டு.
ம்
இது டாப்பு. இது துப்பட்டா நல்லாயிருக்கும்.
சூப்பர்.
நல்லா பேண்ட்டு மல்டி கலர் நீட்டாக இருக்குது. Cotton, pure cotton. இந்த மாதிரி கலருக்குலாம் லைனிங் தேவைப்படாதுக்கா, டேரெக்டாக கூட தைச்சிக்கலாம்.
ம்
டார்க் கலராக இருக்குல்ல. பட் இது ஷால்
ஷால்.
நல்லா மீட்டர்.
இது வந்து செட்டாக தான் வாங்கணும்.
வேணுங்கிற அளவு வெட்டிக்கலாம். நீங்கள் பேண்ட்டு எத்தனை மீட்டர் வேணால் வெட்டிக்கலாம், டாப் எத்தனை மீட்டர் வேணால், ஷால் வேணுங்கிற அளவு வெட்டிக்கலாம். உங்களுக்கு எல்லாமே ரன்னிங் மெட்டீரியல். இது அறுபது ரூபா வரும் ஷாலு.
ம்
பேண்ட்டு டாப்பு மீட்ரு எண்பது ரூபா வரும் உங்களுக்கு. டெய்லி வேர், ஆஃபீஸ் வேர் நல்லாயிருக்கும் தச்சு போடுறதுக்கு. இது சாட்டின்லேயே இப்போ வந்திருக்கா. இது மீட்ரு அறுபது ரூபா வரும். இது டாப்பு பேண்ட்டு தச்சு போட்டுக்கலாம். நீங்கள் கவுனு மேக்ஸி கூட தச்சு போடலாம். இது மேலே யோக்கு மாதிரி தச்சு போட்டுக்கலாம். இது டாப்புக்கு தச்சுக்கலாம், இது பேண்ட்டுக்கு தச்சு போட்டுக்கலாம். அந்த மாதிரி வந்திருக்கு.
ம் ம் ம்
இதில் ஒரு எட்டு கலர் இருக்கா சாட்டின்ல. இதில் ஒரு எட்டு கலர் இருக்குது. மேட்சிங் மேட்ச். இது இதுக்கு மேட்சிங் இந்த மாதிரி சாட்டின் வந்திருக்கா. இதுக்கெல்லாம் கலர்ஸு. மீட்ரு அறுபது ரூபா தான் வரும். நல்லாயிருக்கும், ரஃப் யூஸ்க்கு நல்லாயிருக்கும். ஃபங்க்ஷன் வேருக்கும் போட்டுக்கலாம், நல்லாயிருக்கும்.
எல்லா கலர்ஸுமே.
எல்லா கலர்ஸும் இருக்குது.
ம்
காட்டன்லேயே ஆர்ட் புட்டா வந்துச்சுலக்கா. இப்போ வந்து ஜார்ஜெட்லேயே புட்டா வந்திருக்கா, ஆர்ட் போட்டு.
ம் ம்
எம்ப்ராய்டிங் தான் எல்லாமே.
ம்
நல்லாயிருக்கும் மெட்டீரியல். இது மீட்ரு எண்பது ரூபா தான் அங்கே வரும் காஸ்ட்டு. சேரீக்கு யூஸ் பண்ணிக்கலாம், டாப்ஸு கவுனு மேக்ஸிக்கு தைச்சிக்கலாம், நல்லாயிருக்கும். மேக்ஸிமம் கவுன் மேக்ஸிக்கு தான் போயிட்டு இருக்கு.
ம்
சேலைக்கும் எடுத்துக்கலாம், நல்லாயிருக்கும் யூஸ் பண்ணுறதுக்கு. இதில் வந்து ம் ஆமாம், இதில் ஜார்ஜெட்டு.
இந்த நெட்டட் மாதிரி ஃப்ராக்லாம் அதில் தைச்சிக்கலாம். ம்
ஜார்ஜெட்லேயே உங்களுக்கு எம்ப்ராய்டிங் போட்டு ஆர்ட் டிசைன்.
ம்
இதில் ஒரு பதினெட்டு கலர் வரைக்கும் இருக்கா.
ம்
இது நல்லா பிளாக்கு, ஃபுல்லாக ஒயிட்டு மல்டி கலரு.
ம்
முன்னாடி வந்து ஒயிட் வரும், அதுக்குள்ள மல்டி கலர் வந்துச்சு. இப்போ எல்லாமே கலர் ஃபுல்லாக வந்திருக்கு மெட் பேக்ரவுண்டு. ஆனால் ஒயிட்டு வந்து ஆர்ட் போட்டு வந்துருக்கு, நல்லா இருக்கு.
ஹார்டின் போட்டாச்சு. ஓகே.
இது மஸ்டர்டு, மஸ்டர்டு ஒயிட்டு. இது நல்ல கலர், புது கலர். பதினெட்டு கலர் இருக்கு.
ம் ஒரு மீட்டர் எவ்வளவு?
எண்பது ரூபா தாங்க வரும்.
எண்பது ரூபாய்.
லைனிங் போட்டு தச்சுக்கணும்.
ம்
சேலையெல்லாம் லைனிங் தேவையில்ல, அப்படியே யூஸ் பண்ணிக்கலாம், நல்லா இருக்கும். சேலைக்கு நல்லா இருக்குது, லைட் வெயிட்டாக தான் இருக்குது, நல்லா இருக்கும். போட்டு அக்கோபா ப்ளவுஸு, ஏதாவது ஒயிட் ப்ளவுஸு எல்லாம் போட்டுக்கலாம், நல்லா இருக்கும், யூஸ் பண்ணுறேன்,
ம் நல்லா லென்த்தாக இருக்கு.
நல்லா இருக்கும்.
கலர்ஸ் பார்த்துக்கோங்க ஃப்ரெண்ட்ஸ்.
நல்லா
பதினஞ்சுக்கும் மேலே இருக்குது கலர்ஸ்லாம்.
பதினெட்டு கலர் வரைக்கும் இருக்கு.
ம்
நல்லா கலர், வயலட் கலர் நல்லா இருக்கு.
ம் ஓகே.
இவ்வளோ நேரம் பொறுமையாக பார்த்த வீடியோவுக்கு பார்த்தீங்க. நியூ கலெக்ஷன் அடுத்த மாதம் இன்னும் நிறைய வெரைட்டிஸ் வருது. அடுத்தடுத்து மா மாறும். நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள் சேனலுக்கு. நெக்ஸ்ட் வீடியோவில் கண்டிப்பாக பார்ப்போம். ரொம்ப நன்றி.